வணக்கம். 5 மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் சிவரஞ்சனி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். விஸ்வரூபம் எடுக்கும் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் விவகாரம். பாஜகவின் ஆணவத்தை காட்டுவதாக காங்கிரஸ் தலைவர்கள் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே கண்டனம். கோவையில் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளரை மிரட்டி மன்னிப்பு வாங்கியதாக கூறுவது தவறு என பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் பேட்டி. அவரே முன்வந்து மன்னிப்பு கேட்டதாகவும் விளக்கம்.
நான் உங்க கடைக்கு எத்தனை முறை வந்திருக்கேன் இது வரைக்கும்? இல்லை எப்பாவது வந்து உங்ககிட்ட நான் சண்டை போட்டிருக்கேனா? இல்லை எத்தனை முறை வந்து நான் ஜிலேபி சாப்பிட்ருக்கேன்? நான் என்ன சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா அந்த ஜிலேபியை சொன்னீங்களே, அந்த இது வரைக்கும் நான் அந்த ஜிலேபி சாப்பிட்டதே இல்லை. அதனால இந்த மாதிரி தப்பா போன ஒரு விஷயம் நீங்க மனசு புண்பட்டிருந்தா நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன்.
தமிழர்களின் சுயமரியாதையை சீண்டாமல் இருக்க வேண்டும். மத்திய அரசு மற்றும் அமைச்சர்களுக்கு கனிமொழி எச்சரிக்கை. தேவையில்லாமல் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் அரசியல் செய்கின்றன. பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றச்சாட்டு. நிதி அமைச்சரிடம் ஹோட்டல் உரிமையாளர் மன்னிப்பு கேட்கும் வீடியோ வெளியானதற்கு மன்னிப்பு கோரினார் அண்ணாமலை. தனிப்பட்ட உரையாடலை கட்சியினர் பகிர்ந்துவிட்டதாக எக்ஸ் தளத்தில் பதிவு. ஜிஎஸ்டி தொடர்பாக அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் சொன்னது அனைத்தும் உண்மையே என சீமான் கருத்து. மக்கள் பிரச்சினைகளை கேட்க மத்திய பாஜக அரசு தயாராக இல்லை என TKS Elangovan விமர்சனம். அன்னபூர்ணா உணவக உரிமையாளரை மன்னிப்பு கேட்க வைத்தது பாசிசத்தின் உச்சம் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கண்டனம். தமிழ்நாட்டு மக்களையே கேவலப்படுத்தும் செயல் என்றும் ஆதங்கம். அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் விவகாரத்தில் கோவையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் நாளை ஆர்ப்பாட்டம். மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி போராட்டம் என செல்வ பெருந்தகை அறிவிப்பு. முதலமைச்சர் ஸ்டாலின் முயற்சியால் சென்னையில் மீண்டும் ஆலையை திறக்கிறது ஃபோர்ட் கார் நிறுவனம். மேலும் 3000 பேருக்கு வேலை கிடைக்கும் என தகவல். பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னை கடற்கரை தாம்பரம் இடையேயான ரயில்கள் ஞாயிற்றுக்கிழமை ரத்து. காலை 9 மணி முதல் இரவு 7 மணி வரை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே தீ விபத்தில் சிக்கிய காரில் 2000 ரூபாய் நோட்டுகள். முன்னுக்கு பின் முரணாக தகவல் தெரிவித்த கார் உரிமையாளரிடம் காவல்துறை விசாரணை.
மதுரையில் தீ விபத்து ஏற்பட்ட மகளிர் விடுதியை இடிக்கும் பணி தொடக்கம். மதுரை மாநகராட்சி நடவடிக்கை. தமிழ்நாடு முழுவதும் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை. TNPSC Group 2 தேர்வு நடைபெறவுள்ள சூழலில் பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அறிவிப்பு. தொடர் விடுமுறையையொட்டி இன்று புறப்படும் ஆம்னி பேருந்துகளுக்கான கட்டணம் கிடுகிடு உயர்வு. சென்னையிலிருந்து மதுரைக்கு அதிகபட்சமாக 3800 ரூபாயும் நெல்லைக்கு 4000 ரூபாயும் வசூல். கோவை தனியார் கல்லூரியில் நடைபெற்ற ஓணம் திருவிழா. ஹெலிகாப்டரில் அழைத்து வரப்பட்ட மகாபலி. ஆந்திர மாநிலம் சித்தூர் அருகே பேருந்து மற்றும் 2 லாரிகள் மோதி விபத்து. 8 பேர் உயிரிழப்பு, 30க்கும் அதிகமானோர் படுகாயம். தேனியில் 1 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஆண் குழந்தை மீட்பு. குழந்தையை வாங்கிய தம்பதியிடம் விசாரணை. சீசன் முடிந்தும் குற்றால அருவிகளில் கொட்டும் நீர். உற்சாகமாக குளித்து மகிழும் சுற்றுலா பயணிகள். திருவாரூரில் விளைநிலங்களில் வண்டுகள் புகுந்ததால் மகசூல் இழப்பு. News18 செய்தி எதிரொலியாக வேளாண் அதிகாரிகள் ஆய்வு. பாராலிம்பிக் பதக்கத்துடன் சென்னை திரும்பிய மாரியப்பன் தங்கவேலுவுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. காய்ச்சல் காரணமாக தங்கம் வெல்ல முடியாமல் போனதாக வருத்தம்.
பார்த்தீங்கன்னா நம்ம பாரிஸில் போகும்போது நான் கோல்டு அடிச்சுட்டு இருந்தால் வரணும்னு தான் போனேன். ஆனால் லாஸ்ட் மூமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஃபீவர் ஆகி கொஞ்சம் கிளைமேட் செட் ஆகாமல் அதனால் கொஞ்சம் கோல்டு மிஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் கோவை அன்னபூர்ணா உணவக குழு உரிமையாளரை மிரட்டி மன்னிப்பு கேட்க வைத்ததாக வெளியான தகவலுக்கு பாஜக MLA Vanathi Srinivasan மறுப்பு தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த 11ஆம் தேதி நடந்த கூட்டத்தில் தன்னை பற்றி அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் கூறியது முற்றிலும் தவறான தகவல் என்று கூறினார். மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் தாம் பேசியது தவறு என்று தானாக வந்துதான் மன்னிப்பு கேட்டதாகவும் வானதி சீனிவாசன் விளக்கம் தந்தார்.
வந்து இந்த மாதிரி நான் வந்து பேசின விஷயம் தவறுதான், நான் உங்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்திட்டேன், இதெல்லாம் சோசியல் மீடியால வைரலா வேற மாதிரி போயிடுச்சு. ஜிஎஸ்டியில எனக்கு கருத்துக்கள் இருந்தா கூட நீங்க வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, நீங்க காமர்ஸ்ல இருந்த போது இருந்து கூட இங்க வந்து நான் உங்களை பார்த்திருக்கேன். அதனால இந்த மாதிரி தப்பா போன ஒரு விஷயம் நீங்க மனசு புண்பட்டு இருந்தா நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் RSS சார்ந்தவன், என்னோட குடும்பத்தோட தொடர்பு அப்படிங்கறதெல்லாம் எங்க கிட்ட சொல்றாரு. ஓகே, உங்க கடையில என்னென்னவெல்லாம் சாப்பிட்டாங்க, ஒரு வாடிக்கையாளர் என்னென்னவெல்லாம் சாப்பிடுறாங்கன்னு சொல்லலாமா? அது முறையா? உங்க ஹோட்டலுக்கு வந்து அடுத்த முறை 10 பேர்த்தோட யாராவது சாப்பிட வந்தா நீங்க அதையெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்களான்னு தோணாதா அப்படின்னு மட்டும்தான் கேக்குறாங்க. உடனே அதுக்கு அவர் சொல்றாரு, எங்கிட்டும் மன்னிப்பு கேட்கிறாரு, மன்னிச்சுக்கோங்கம்மா,
அமைச்சர் பெண் எம்எல்ஏ என்பதனாலேயே தங்களை அவமதிக்கும் வகையில் செய்தி பரப்பப்படுவதாகவும் அவர் கூறினார்.
நீங்க அதே மேடையில ஒரு ஆண் அமைச்சர், ஒரு ஆண் எம்எல்ஏ அப்படி இருந்தா இந்த மாதிரியான பேச்சுக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கறத மட்டும் யோசிச்சு பாருங்க. நான் திருப்பியும் சொல்றேன், நான் பெண் அப்படிங்கறதுக்காக எந்தவித ஒரு கூடுதல் சலுகையை நான் எதிர்பார்க்கல.
வீடியோவை வேண்டுமென்றே திரித்து திமுக மற்றும் காங்கிரஸ் அவதூறு பரப்புவதாக வானதி சீனிவாசன் தெரிவித்தார்.
இந்த வீடியோவை பின்னால அந்த ரூம்ல இருக்கக்கூடிய மற்ற கட்சிக்காரர்கள் எடுத்து அவங்களோட அதிகார பக்கத்திலேயோ இல்ல வந்து அவங்களோட முகநூல் பக்கத்திலேயோ போடுறத நாங்க என்ன சொல்ல முடியும்?
கோவை அன்னபூர்ணா உணவகத்திற்கு வந்து உணவு சாப்பிட்டுவிட்டு GST வரி அதிகமாக உள்ளதாக எம்எல்ஏ வானதி சண்டையிடுவதாக அந்த உணவகத்தின் உரிமையாளர் சீனிவாசன் கிண்டலாக கூறியிருந்தார். இந்நிலையில் அந்த உணவகத்திற்கு சென்று தாம் சண்டையிட்டதே இல்லை என்று வானதி சீனிவாசன் மறுப்பு தெரிவித்துள்ளார்.
காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு 12ன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. இன்னொன்று, இதே அம்மா வந்து உங்கள் எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்ணுறதுங்க. அவங்க எங்கள் தொகுதியில் இருக்காங்க. கடையில் வந்துட்டு வடநாட்டில் அதிகம் ஸ்வீட்டு சாப்பிட்றாங்க, அதனால தான் அம்மா இங்கே அதுக்கு 5% காரத்துக்கு 12 பண்ணிட்டாங்கங்கிறாங்க. நான் சொன்னேன், இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டில் ஸ்வீட் காரம் காஃபி அப்படி தான் போகும். அதனால் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம்.
நான் கேட்டிருக்க முடியும். நான் உங்க கடைக்கு எத்தனை முறை வந்திருக்கேன் இது வரைக்கும்? இல்ல எப்பாவது வந்து உங்ககிட்ட நான் சண்டை போட்டிருக்கேனா? இல்ல எத்தனை முறை வந்து நான் ஜிலேபி சாப்பிட்டிருக்கேன், நான் என்ன சாப்பிட்டிருக்கேன் அப்படின்னா அந்த ஜிலேபியை சொன்னீங்களே, அந்த இது வரைக்கும் நான் அந்த ஜிலேபி சாப்பிட்டதே இல்லை. இதெல்லாம் நான் மேடையிலேயே சொல்லி இருக்க முடியும். நான் அதை விரும்பல. ஏனென்று கேட்டால் அது ஒரு பொது மேடை.